2015ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 17ஆம் தேதி மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களும் நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் அரியலூரிலே ஒரு விழாவிலே கலந்து கொண்டோம். கேள்வி நேரத்தின் போது ஒரு மாணவி எழுந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை என்ன என்று கேட்டாள். அடுத்த நொடி திரு அப்துல் கலாம் அவர்களிடமிருந்து பதில் சீறி பாய்ந்தது. என்ன சொன்னார் தெரியுமா? அப்பொழுதுதான் அவர் குத்துவிளக்கை ஏற்றி வைத்து விட்டு அமர்ந்திருந்தார். இப்போது நான் ஏற்றி வைத்தேனே குத்து விளக்கு, அது இந்துக்களினுடைய அடையாளம். அதை ஏற்றி வைக்க உபயோகித்த மெழுகுவர்த்தி, அது கிறிஸ்தவர்களினுடைய அடையாளம். ஏற்றி வைத்த நானோ ஒரு இஸ்லாமிய. இந்த வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை என்றார். நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும். நீ மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமியனாக இருக்க வேண்டும். நீ தேவாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும். பள்ளிக்கூடத்திற்கு நீ வர வேண்டும் என்றால் மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும். அதுதான் பள்ளிக்கூடத்தினுடைய சிறப்பு.